வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு சூர்ய லக்னம், அதன் அமைப்பும் பலனும். சூர்ய லக்னம் பிறந்த ஜாதகத்தில் உள்ள சூரியனுக்கு கேந்திர திரிகோணத்தில் அமைந்தால் சுபமான பலனை தரும். வாழ்க்கையில் உள்ள எண்ணங்கள் நிறைவேறும். அடுத்தது அதில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் அமைந்தாலும் கல்வி, செல்வம், உயர்வான ஒரு உத்தியோகத்தை அவர் அடைய நேரும். சூரிய லக்னத்தில் பலமற்ற கிரகங்கள் அல்லது அஸ்தமனம் பெற்ற கிரகங்கள் இருந்தால் சில இடையூறுகளை சந்திக்க நேரும். கோச்சார குரு சூரிய லக்னத்தில் வருங்காலம் அல்லது பார்க்கும் காலம், அதன் அதிபதிக்கு சம்பந்தப்படும் காலம் வீட்டில் சுப நிகழ்வுகள் நிறைவேறும். கோச்சார சுக்கிரன் சூரிய லக்னத்தில் வருங்காலம் நமக்கு ஒரு ஆடம்பர பொருள் அமைதல், மற்ற ஒரு சுகம், ஆடை ஆபரணம், சுற்றுலா பயணம், இப்படி ஒரு இனிதான ஒரு அமைப்பை அனுபவிக்க இயலும். அடுத்தது கோச்சார சந்திரன் சூரிய லக்னத்திற்கு வரும் காலம் அது மிகவும் ஒரு யோகமான நாட்களாக கருதப்படுகின்றது. கோச்சார சனி சூரிய லக்னத்திற்கு ஏழில் வரும் காலம் அல்லது அதன் அதிபதியை பார்க்கும் காலம் களவு போகும், பொருள் களவு போகலாம், கவனமாக இருக்கணும். உடல் நலம் சிறிது பாதிக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், பணப்பற்றாக்குறை, தொழில் சில சிரமங்களை சந்திக்கக்கூடிய சூழல் வருகின்றது. அடுத்தது கோச்சார செவ்வாய், இது சூரிய லக்னத்திற்கு அதன் அதிபதிக்கு சம்பந்தப்படும் காலம் சிறு சிறு ஸ்கிராச்சஸ், ஒரு சின்ன ஒரு நெருப்பு விபத்து, மின்சார சாதனங்கள் பழுதாதல் ஆகியவை. செவ்வாய் என்றாலே இந்த மாதிரி ஒரு நெருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தரும். அப்போ அந்த சூரிய லக்னத்தை பார்க்கும் காலமும் அதில் கிராஸ் ஆகும் போதும் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளவுதான். அடுத்தது கோச்சார சனி பிறந்த ஜாதகத்தில் உள்ள சூரியனுக்கு ஏழில் வரும் காலம் செவ்வாயும் இரண்டும், சூரியனும் செவ்வாயும் அந்த சூரிய லக்னத்தில் வரும் காலம் தடைப்பட்ட திருமணம் அது நடந்து நிறைவேறும். ஆக உங்களுக்கு இந்த சூரிய லக்னம், நாம் முதல் வீடியோவில் சூரிய லக்னம் எப்படி கணிக்கப்படுகிறது என்று பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த சூரிய லக்னம் என்னென்ன பலன் எப்படி தருகிறது என்பதை பார்த்தோம். இதனை நீங்கள் நன்கு அதை ஓரளவு அதை புரிந்து கொண்டு அதை நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அதுக்கு தகுந்த அந்த கிரகங்களை நீங்கள் கோச்சாரத்தில் பார்க்கும்போது ஒரு நல்லதொரு பலனை அடைய ஒரு வாய்ப்பை அந்த சூரிய லக்னமும் கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு அருள்கின்றது. நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.